Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு சஞ்சயோட பர்த்டே வீட்டில் கொண்டாட போகிறோம். பர்த்டே பார்ட்டி செய்யக்கொண்டு மத்தியானம் நாங்கள் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட்டாங்கண்டையும் மேலோட்டமாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். சஞ்சயோட பர்த்டேக்கு ஸ்பெஷல் நெய்ச்சோறு, பொன்னி அரிசி, ரம்பையில் நெய், ஏலக்காய், கராம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நெய்ச்சோறு அவிய விட்டேன் நான். இங்கே வந்து கொஞ்சம் ஆற விட்டுருக்கிறேன் என்ன போட்டு பிரட்டுறதுக்காக. இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு மரக்கறி, கோழி நெஞ்சு தசையெல்லாம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு பொரித்து வச்சிருக்கிறேன். கோழி, நாட்டுக்கோழி பிரியாணி கறி மாதிரி பிரட்டி வச்சிருக்கிறேன். ஃப்ரைட் ரைஸுக்கு போட்டு பிரட்டி சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அவருக்கு ட்ரால் டெவல் செஞ்சுட்டு வச்சிருக்கிறேன். இங்கால வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். கடுகு வடிக்க விட்டு தயிர், மிளகுத்தூள், உப்புத்தூள் போட்டு ஒரு சம்பல் செய்ய போகிறேன். இதான் இன்றைக்கு ஸ்பெஷல் சஞ்சண்டை எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கேன். பட் அதோட பாயாசமும் காய்ச்ச போகிறேன். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போட்டு கிளறியாச்சு. பொரிச்சு வச்ச மரக்கறி கறி எல்லாம் போட்டு கொஞ்சம் கறி கூடுதலாக தான் எங்கள் பிள்ளைகளுக்கு விருப்பம். அதனால் கறியை கொஞ்சம் கூடுதலாக போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன்.
Bon anniversaire. ஐயோ, குளிருது.
இங்கால அஜய் வந்து வெங்காய சம்பல் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார். அவருக்கு வெங்காய சம்பல்னா சரியான விருப்பம். அப்போ ரெடி பண்ணுறார். சஞ்சயனும் வந்துட்டார். சஞ்சயன் யோசிச்சு கொண்டிருக்கிறேன், என்னென்னு தெரியல. ரைஸ் சாப்பிட்டு கொண்டிருக்காரு. எப்படியப்பா இருக்கு ஃப்ரைட் ரைஸ்? சூப்பர். சாப்பிடுங்க வடிவா. இங்கால அஜய் பாருங்க எப்படி வெட்டி விளாசுறாரு. அஜய், எப்படி குழச்சி சாப்பிட்றீங்க? எப்படி இருக்கு அஜய் அம்மாட ஃப்ரைட் ரைஸ்?
நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு.
வடிவா சாப்பிடுங்க. Bon appétit.
Merci. அப்பா, திரும்பி பாருங்க, என்ன இருக்குன்னு பின்னாடி.
இதா?
ஓ.
என்ன தொமி?
உங்களுக்கு மகன் சர்ப்ரைஸாக வாங்கி வச்சவர்.
என்ன இது?
அப்புறம் உடைச்சு பாருங்க, சரியா? ஓகே.
மகன்டா என்ன நினைச்சீங்க?
மட்டும்தான்.
மூத்தவன்டா என்ன நினைச்சீங்க?
உங்களோட மூத்த மகன் அப்பா சர்ப்ரைஸ் பண்ணி வேண்டி வச்சிருக்கேன். சொல்லலையா உங்களுக்கு வாங்கினேன்?
என்ன சாமான்?
உங்களுக்கு டொமி விருப்பமாமன்னா அதில் இதை வாங்கி, எனக்கு தெரியா என்ன வாங்கி வச்சிருக்காருன்னு என்ன?
நான் இந்த தொமியை மட்டும்தான் கேட்கிறேன்.
விருப்பமே நான் அப்பா.
அப்பா காரம் பார்த்தீங்களா?
இது வந்து அம்மாக்களுக்கு கொடுத்து வர்றதுக்காக சாப்பாடு போட்டு வச்சிருக்கிறேன். எந்த அம்மாக்களுடைய கூப்பிடையில் கிறிஸ்மஸ் நியூ இயருக்கெல்லாம் வந்த அம்மாக்கள் இன்றைக்கி சஞ்சயன் களைப்பாக வந்திருக்காரு. அப்போ கொஞ்சம் சஞ்சயன் ரெஸ்ட் எடுக்கணும் பண்ணுறதுக்காக அம்மாக்களை கூப்பிடாம இதுக்கு சமைச்சு வச்சு சாப்பாடு கொடுத்து விட போகிறேன். சஞ்சயனுக்கு பாயாசம் விருப்பம் வந்து பாயாசம் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதுவும் அவர்கிட்ட பர்த்டேக்கு ஸ்பெஷலான அவருக்கு. சும்மா மேலோட்டமாக உங்களுக்கு காட்டுறேன் எல்லாம் செய்கிறேன்னு. பாயாசம் ரெடி ஆயிட்டுது. நிறைய காஜு பிளம்ஸ் எல்லாம் போட்டு செஞ்ச பாயாசம் நல்ல வாசமாயும் நல்ல டேஸ்டாயும் இருக்குது. இனி சஞ்சயன் குடிச்சு பார்த்துட்டு சொல்லட்டும் எப்படி இருக்குன்னு. அவருக்கு சரியான விருப்பம். அதான் அவர்கிட்ட பர்த்டேக்கு ஸ்பெஷலாக இதையும் செஞ்சேன் நான். அவருக்கு கொடுக்கறதுக்காக இதில் ஒரு டிஷ்ஷில் வாத்து வச்சுட்டேன். கொஞ்சம் ஆறட்டும், அப்போ தான் நல்லா இருக்கும். சஞ்சயன் பர்த்டே சஞ்சயன் வீட்டில் இல்லை. இன்றைக்கு தான் பரிசிலேருந்து வேலை முடிஞ்சு வந்திருக்கிறேன். அப்போ குட்டி கேக் வாங்கி பிள்ளைகளோட கொண்டாட போகிறேன். அந்த வீடியோ தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க, இப்போ இந்த கேக் வந்து சிம்பிள் கேக் தான் இருந்தது. என்னென்னு தெரியல, நியூ இயருக்கு பிறகு கடையில் ஒரு பொருட்களுமே இல்லாத மாதிரி இந்த ஒரு சின்ன குட்டி கேக் தான் கிடைச்சது. நான் வந்து இதை மேலால் டெக்கரேட் பண்ண போகிறேன்.
Nasita.
என்னுடைய மகள் செய்ய போகிறாவாம், சரியாவா செய்யட்டும். இங்க கொண்டாங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் செய்யுங்க. அவி கேக்கை டெக்கரேட் பண்ண போகிறாவாம். இந்த சிம்பிள் கேக்கை அது எப்படி கிராண்டாக மாத்திரான்னு பாருங்க. வா, வடிவாக இருக்கம்மா. பிள்ளையும் அம்மா மாதிரி கொஞ்சம் திறமையான பிள்ளை தான். என்னடி இப்படி பார்க்குற? அவை பார்த்த வேறைய பார்த்தீங்களா? அப்பாட கேக்கை பிள்ளை எவ்வளோ கிராண்டாக மாற்றிட்டான்னு பாருங்க. ஒரு சிம்பிளாக இருந்தது. இந்த ஹாப்பி பர்த்டே கூட வரையில அந்த கேக்கில் அதெல்லாம் வச்சு பிள்ளை அந்த கோல்ட் சாப்பிட்ற குட்டி குட்டி அந்த என்னென்னு சொல்கிற இனிப்பாக இருக்கும், அதாலெல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு பிள்ளை வடிவாக செஞ்சுட்டு கேக்கை. என்னம்மா? ஓகே, எடுத்த இடத்துல எடுத்த பொருளை வையுங்கோ. கேக் வந்து இப்போ அவி ரெடி பண்ணிட்டா. இதை வைக்கிற இடத்துல வைப்போம். சஞ்சயன் மேலே நித்திர கொண்டவர். அவருடைய டெலிஃபோன் காய்ச்சும் கேட்குது. ரெடியாகி வரட்டும். இது அவருக்கு சர்ப்ரைஸாக தான் செய்கிறோம். அதோட இங்கால வந்து அஜய், லெபி, அவி எல்லாரும் குட்டி குட்டி கிஃப்ட் எல்லாம் வாங்கி சுற்றி வச்சிருக்கணும். ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், ஆனால் பிள்ளைகளோட சந்தோஷமும் அவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த ரெண்டும் லெபி அண்ணா வாங்கினவர். இது ரெண்டும் லெபி, இது அபி, இது அஜய் தான். அஜய்க்கு வந்து அபி தான் ஐடியா கொடுத்தவ, அப்பாக்கு இது பிடிக்கும் நீங்கள் வாங்குங்கோண்டு. சரியா? அப்போ எல்லாத்தையும் கொடுக்க போகிறோம். நான் என்ன சஞ்சனுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறேன்னு சொன்னால் என்னுடைய லவ்.
D'accord.
Okay.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாங்க இப்போ எங்களோட பர்த்டே பார்ட்டிக்குள்ளே போகலாம். சஞ்சயன் ரெடியாகி வந்துட்டார். பிள்ளைகள் வந்து சர்ப்ரைஸாக எல்லாம் சுற்றி வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணி நினைக்கிறீங்க?
நான் ஒன்றுமே நினைக்கலையே.
ஒன்றும் நினைக்கலையா? சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா?
இதில் உடைச்சா தான் சந்தோஷம். இது என்ன, இது என்ன, இது என்ன உடைக்கணும். உடைக்காமல் சந்தோஷம் கேட்டா?
இல்லை, பர்த்டே நாங்கள் அப்படி தெரியாமல் கொண்டாடுறோம்னு சந்தோஷமும்
நார்மலாக நடக்கிறது. இனிமே இது என்னென்னு உடைக்கணும்.
ஆ சரி, அஜய் அபி வாங்க. அப்படியே அபி லெபி வாங்க. அபி எங்க? அபி மோடியாங்க. அப்பாட்ட வாங்க, மோடியாங்க. எங்களை வரீங்க? ஓகே ஓகே.
உடனே செய்தாங்க.
இப்போ அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க எல்லாரும் முதல்.
Happy birthday அப்பா.
Happy birthday,
பர்த்டே அப்பா. நன்றி.
சரி, இப்போ சஞ்சனும் லெபியும் அஜயும் அபியும் சேர்ந்து கேக் வெட்ட போயினோம். அந்த கட்டங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
இருக்கடா.
ம்.
இருக்கடா.
ஒரு
ஊதுங்கப்பா.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you அப்பா. Happy birthday to you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஐயோ காணும் அம்மா. ஒரே திருப்பி.
ஃப்ரெஞ்சில் சொல்லுங்கல்ல.
வேணாம் வேணாம் விடுங்க.
காணும் காணும்.
இப்போ வளர்ந்துட்டு நம்ம ஒன்றுக்கு மாட்டேனா என் கேக் கட் இல்லை இல்லை.
Oh, comment c'est mou! Wow! C'est so beautiful.
C'est la crème.
Non, c'est beautiful. Attends, faut que je goûte avant.
அப்பாவுக்கு தீத்துங்க எல்லாரும். அப்பாவுக்கு தீத்துங்க எல்லாரும்.
Ouais, c'est இது கேக் இது.
மூணு பேரும் சேர்ந்து தீத்துங்க. மூணு பேரும் சேர்த்து தீத்துங்க. மூணு பேரும் சேர்ந்து தீத்துங்க.
C'est du flan.
ம் ஓகே. சஞ்சன் பிள்ளைகளுக்கு தீத்துங்க.
Ah, ça c'est bon, non?
C'est bon, c'est du flan.
நல்லா இருக்கா கேக்? ம் ஒரு தடவை தீத்துங்க.
என்ன வெறும் மூசு.
க்ரீம் ஆகுது. ஆ.
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா?
ஆமாண்டா.
லேபிக்கு பிடிச்சிருக்கா?
Ah. Pourquoi?
J'aime pas la crème.
C'est pas grave, அப்புறம் வெட்டி சாப்பிடுங்க. எனக்கு வேண்டாம் அது.
ஏனப்பா?
அது க்ரம் இது மூஸ்.
Mousse au chocolat.
சரி, இப்போ வந்து சஞ்சயன் வந்து யார் பிள்ளைகளோட கிஃப்ட்டு யார் யார் கிஃப்ட் வாங்கினீங்களோ அதை கொடுங்க அப்பாவுக்கு.
Je te laisse commencer.
அபி.
யார் யார் கிஃப்ட் வாங்கினீங்க?
பார்க்க பார்க்க
Ah, tu prends le tien?
எனக்கு வேண்டியது நான் வைக்க ஒரு பார்ப்போம். பட்டி நான் இப்படி வைக்க.
ஒரு முறையும் அவர் தான் சாப்பிடுறாரு தனியா வச்சு.
பார்ப்போம் வந்து நான் தெரியாது.
பாருங்க, அப்பா பிள்ளைகளை இப்படி சண்டை பிடிக்கிறேன் வந்து.
T'as enlevé direct?
Oh là là.
Ah, 5 ரூபாயோட விஷயம் முடிஞ்சதுன்னா.
Faut partager, hein. Faut partager, hein.
விஷயம் முடிஞ்சு.
எப்படி அப்போ உங்களுக்கு தெரியும் 5 20?
இது என்னது?
C'est pas fini, ça.
இது கட்டுறது வந்து எடுக்கிற மாதிரி இல்லை, கட்ட ஒன்று
என்ன?
Il a 8 seulement.
Abi.
நீங்க டப்பையில அம்மம்மா வீட்டுல வந்து டப்பையில தின்னா.
அபிமா கொஞ்சம் இஞ்சால வாங்க. அபிமா இஞ்சால வாங்க. இஞ்சால வாங்க, கொஞ்சம் இஞ்சால வாங்க. ஓகே.
Eh?
அப்ப பிரியும் பாப்பா.
Et il fait ça avec son enfant.
என்ன ஒரு உப்பு உருப்பி வச்சுருக்காங்க. இங்கே
Ouais,
2022 சொல்லிட்டு.
ம்
வந்து
Château Cognac.
ம் சரி.
இது வந்து
C'est archi nul 2022, fallait prendre longtemps avant. Wesh. Bah oui.
அடுத்தது வந்து இது வந்து லெவிட கிஃப்ட் அப்பா.
Eh, pingo, pingo, pingo.
இது கலட்டுற மாதிரி இல்லைப்பா. இது கட்டணும்.
இருந்தாங்க சேல.
அவிஞ்சு வாங்கம்மா, கை விரைக்குது அம்மா.
C'est le petit.
உங்களுக்கு விருப்பமான்னு தெரியல, உங்களுக்கு என்ன வாங்குறேன்னே தெரியாது.
என்ன எப்படி
என்ன வாங்குறேன்னு தெரியாம என்ன வாங்கிருக்கிறாரா பாப்பா.
டிஷர்ட்? ஆ
உங்களுக்கு பிடிச்ச டிஷர்ட் தான்.
Ah, mais il l'a déjà.
பிடிச்சிருக்கா?
Il l'a déjà
இல்லைன்னா
ம்
en bleu.
மகன் gift.
Ah பிடிச்சிருக்கா?
Il l'a déjà un peu en bleu. Ah non, il l'a en pull.
இருக்கு. அளவு ஓகே, அளவு ஓகே.
அப்புறம் போடுங்க.
Il l'a en pull.
இதாட்டு
இது வந்து அது இது வந்து பர்சனல்.
இதுவும் லெவிதா.
ஆ
என்னன்னு தெரியல பாருங்க.
ஆனால் இது நீங்கள் போட மாட்டீங்க போல இருக்கு. ஆனால் போடுங்க.
அப்ப இங்கெல்லாம் கேட்கமா?
போட மாட்டீங்கன்னு தெரியுமாப்பா, ஆனால் போடுங்க எனக்காண்டி.
ஓ அதான் புரியல.
ஹாப்பியாப்பா?
ம் எனக்காண்டு பண்ணி வச்சுட்டு அப்புறம் அது தூக்கு எழுதுனா.
இல்லை, நீங்கள் அதுதான் சொல்கிறேன், போடுங்க, இல்லாட்டி நான் தூக்கிடுவேன்.
ஐயோ.
இதை ஒருக்கா போட்டுட்டு வாங்க. இப்போ
சரி, இல்லை
சரி.
ஒருக்கா போட்டுட்டு வாங்க. Ah, c'est bon. Ah, je peux venir par là cette fois-ci pour avoir plusieurs différents angles.
அப்பா வடிவா நில்லுங்க.
Moi, c'est bon.
ம்
De quoi? நான் கொஞ்சம் இல்லை.
லெவி நில்லுங்க, லெவி நில்லுங்க வடிவா. ஐயோ, இவங்களோட ஒரு வீடியோ போட்டோ எடுக்கிறதுக்குள்ள மனுஷருக்கு வேணாம். அவனுக்கு கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, இடைவெளி விடாதீங்க.
Ça y est.
சரி, இங்க பாருங்க, போட்டோ எடுக்கிறேன்.
அமைதியா போகுது பர்த்டே பார்ட்டி.
ம்.
என்ன பிளான்ல இப்போ அப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுத்துறீங்க நீங்க ஆட்டிய போடுறதுக்கு?
இல்லை.
தகப்பன போன முறையே புடுங்குப்பாடு உடுப்புக்கு. அப்பாடைய மகன் போடுவார், மகன்டிய அப்பா போடுவார். இவர் இப்போ வளர்ந்துட்டார், இவர் மடித்து வாங்குவார்.
ம்.
சரி, என்னையும் அப்பாவோட விட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ம் ம்.
சஞ்சய், அந்த டிஷர்ட்டை போட்டு காட்டுங்க அஜய் லெபிக்கு, வடிவா இருக்கும்னு. பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சிருக்கு.
ஓகே, போட்டுட்டு வாங்க, போட்டு வாங்க.
பிடிச்சிருக்கு. ஆனால் லெபி தான் தண்டுற என்ன, அதான் பிரச்சனை.
ஓ, இதுதான்.
சஞ்சய் போட்டுட்டு வரட்டும்.
ம்.
ஆனால் இந்த கேக் வந்து நான் நினைச்சேன், நான் கைக்கு மட்டும் நல்லா இருக்குது. நானும் ஒரு துண்டை சாப்பிடுவோம்.
டிஷர்ட்டோ.
சூப்பர். வாவ், எந்த மனுஷனுக்கு என்ன போட்டாலும் வடிவடா. இங்கே வேற எப்படி இருக்கு இந்த செல்லம். ஓடி அவங்களை எப்படி அப்பா கிட்ட பிள்ளை, என்ன மூத்த பிள்ளை வாங்கி கொடுத்த டிஷர்ட் சாப்பிடணுக்கு வாட்டி செலக்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த தங்கம் லெபி வந்து பிளேட்டோட வந்துட்டான் கேக் சாப்பிட்றேன்.
பார்த்தீங்களா?
அவங்க லெபி எங்களோட பர்த்டே பார்ட்டி இப்படி இனிதே நிறைவேறியது. எங்கே கேக் எல்லா இடமும் போகுது சஞ்சியர். கீழே பிஸ்கெட்டா இருக்குது.
லோக்கலாக பண்ணால் அப்படிதான்.
எங்களோட பர்த்டே முடிஞ்சது. சிம்பிளாக குடும்பத்தோட 5 பேரும் சேர்ந்து செஞ்ச நாங்கள். நீங்கள் ஹாப்பியாப்பா?
ம்.
பிள்ளைகளோட கிஃப்ட்டை பார்த்து என்ன சொல்கிறீங்க?
நான் இன்னும் நிறைய இதே மாதிரி எதிர்பார்க்குறேன். ஒவ்வொரு வருஷம்
நல்லாப்பா.
ஒவ்வொரு வருஷம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். சரி, எனக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. புதுசாக என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.
சந்தியா, உங்களுக்கு பிடிச்ச பாயாசம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பாயாசம் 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 பாயாசம். கஜு கணக்கு இருக்கா? கஜு காணையில்.
கஜு காணையிலையோ? பாயாசம் வேணுமா கஜு வேணுமா? வேணும்னா கஜு பேக்கெட் வாங்கி தரலாம். ஆ, நல்லா இருக்கா?
அது.
பிடிச்சிருக்கு.
ம் ம்.
எவ்வளோ மார்க்ஸ் போடுறீங்க பாயாசத்துக்கு?
பாயாசத்துக்கு உண்மையாக செய்ய உண்மையாக அடிக்க ஆள் இல்லை.
உண்மையாவாப்பா?
நல்லா இருக்கும்.
ஐயோ, முதல் தடவை சொல்லி இருக்கிறீங்க. ம்.
ஆனால் இன்னும் கஜு கூட போடுங்க அடுத்த முறை. பாயாசத்துக்கு நல்லா நல்லா.
இப்போ இதே 250 கிராம் கஜுவையும் அப்படியே போட்டுட்டேன் ஒரு கொஞ்சம் பாயாசத்துக்குள்ள.
ம்
வேணும்னா உங்களுக்கு இன்னும் ஒரு பேக்கெட் கஜு நான் வாங்கி தரேன். வடிவாக இருந்து சாப்பிடுங்க, சரியா?
ம்.
ஓகே, இப்போ வடிவா குடியுங்கோ.